ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டை பெற்றோர் விளையாட வேண்டாம், குழந்தைகள் விளையாட அனுமதிக்க வேண்டாம் என தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை பல்வேறு மக்கள் தங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். ஆனால் ஒரு சிலரோ அதிக ஆசையால் திரைப்படங்களை பார்த்து உடனடியாக பொருளாதார வளர்ச்சி அடைந்து வாழ்வின் உச்சநிலைக்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் ஆன்லைன் சூதாட்டம் போன்ற அடிமையாக்கும் விளையாட்டுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். இதன் விளைவாக பல்வேறு தற்கொலைகள் மற்றும் அது போன்ற விளையாட்டுகளிலிருந்து மீள முடியாமல் பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்கின்றன. பெற்றோர்கள் பலர் தங்கள் குழந்தைகளுக்கு செல்போன் கொடுத்து அவர்களை அமைதிப்படுத்திவிடலாம் என்று தங்கள் குழந்தைகளை சரியாக கவனிப்பதில்லை. பெற்றோர்கள் விளையாடினாலும் சரி, குழந்தைகள் விளையாடினாலும் சரி, இறப்பு என்பது குடும்பத்திற்கே. தமிழக காவல்துறை சார்பில் ஆன்லைன் சூதாட்டங்களை தடுக்க பல்வேறு கட்ட தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் சரண் தேஜஸ்வி தேனி மாவட்ட சமூக ஊடகவியல் பிரிவு மூலம் பல்வேறு ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகளில் இருந்து மீள்வது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு வருகிறது. எனவே பெற்றோர்களாகிய தாங்களும் இது போன்ற ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டை விளையாட வேண்டாம், தங்கள் குழந்தைகளை விளையாட அனுமதிக்க வேண்டாம் என்று தேனி மாவட்ட காவல்துறையின் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.